mgr நடிச்சு அன்பேவான்றது காலத்தை கடந்து எத்தனை ஆண்டுகளானாலும் மக்களுடைய உள்ளங்களை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம். ஏவிஎம் படம் நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரிச்சாங்க. அந்த அன்பேவான்னு ஒரு படத்தை வச்சு அந்த பேரை வச்சு ஒரு படம் பண்ணாங்க. அது வந்து ரெண்டு நாள் கூட ஓடலை. மக்களுடைய உள்ளங்களை வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய காவியம் ஆயிரத்தில் ஒருவன். அதை போய் ஆயிரத்தில் ஒருவன்ற பேரில் செல்வராகவன் ஒரு படத்தை பண்ணி அது படம் ஒரு வாரம் கூட ஓடலை, டப்பா படம். இதெல்லாம் தேவையா? Kavalkaran ஒரு படத்தை mgr நடிச்ச வெற்றி படம், ஜெயலலிதாவும் mgr mgr ஜெயலலிதா நடிச்சு சத்யா மூவிஸ் ப்ரொடியூஸ் பண்ண படம் ஆர் எம் வீரப்பன். அந்த காவல்காரன்ற படத்தை விஜய் படத்துக்கு காவலன்னு வந்துச்சுல, அது மாதிரி Kavalkaran தான் வச்சாங்க. ஆர் எம் வீரப்பன் தரவே முடியாதுட்டாரே, அந்த டைட்டில்லாம் தரவே முடியாது. ஃபிளாட்லி ரெஃப்யூஸ்ட். இவங்க ஏதோ பெரிய அளவில் பணம் தராங்கன்னு சொன்னாங்க. அந்த பணம்லாம் ஒன்றும் வேண்டாம், பத்து பைசா நான் காசு வேண்டாம், அந்த டைட்டில் தரக்கூடாது, தர முடியாது. மக்கள் திலகம் mgr நடித்த படம் அது, அந்த டைட்டில் எல்லாம் அங்கே நான் தரவே மாட்டேன், யூஸ் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் தான் காவலன் வச்சாங்க. ஆர் எம் வீரப்பனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆண்மைத்தனம், ஆர் எம் வீரப்பனுக்கு இருக்கக்கூடிய அந்த வீரம், பணத்திற்கு அடி போகாமல் இருக்கக்கூடிய அந்த குணம், அது வந்து வந்து இருக்க வேண்டாமா?